ஃப்ரெண்ட்ஸ், நிஷா முகத்தில் உள்ள மகிழ்ச்சியை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
என்னடி ஏதோ சொல்ல வந்திய சொல்லு.
இன்னைக்கு வந்து நம்ம பொங்கல் பரிசு நேற்று போய் சாயந்தரமா வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏன் வாய்க்குள்ளேயே முணங்குற?
வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படி தள்ளி நின்று மூஞ்சி வாய் விட்டா வாய்க்குள்ள கொண்டாந்து கேமராவை அப்படியே ஆடுறது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னென்ன பொங்கல் பொங்கல் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு கிலோ ஜீனி.
ஓகே, ம் காமி காமி காமி. என்னடி காப்பி கலரில் இருக்குது ஜீனி?
இப்படிதான் இருக்கும் ரேஷன் கடையில் ஜீனி. ஒயிட் ஒயிட் கலர்ல இருக்காது, இந்த கலர்ல தான் இருக்கும்.
வெளில எங்கே எடு, வெளியில் எடு. என்ன வெள் இன்னும் இதில் காப்பி தூளில் போட்டு முக்கி எடுத்த மாதிரி இருக்குது. ஆ
அடுத்தது இது கூட வண்டி என்ன பச்சரிசி.
ஆ வண்டி ஏறின பச்சரிசியா?
ம் இங்கே ஒரு வண்டி அலையும் பாரு,
ம் சரி, கல் கிடக்கு பாரு. ஏ எல்லாத்தையும் புடச்சி தான் இது பண்ணணும்.
எல்லாம் தான் கிடக்கும்.
நீ எல்லாத்தையும் நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்ப. இந்த கரும்பும் தான் வந்து
இப்ப நீ தான் நீ தானே சொன்ன, நானா இந்த வண்டு வருது பாரு, வண்டு வருது பாரு.
எய்ட்ஸ் வந்த டிபி, இந்த டிபி காச நோயெல்லாம் வந்த
வெயில்ல
கரும்பும் தான் வந்து இந்த காச நோய் வந்த மாதிரி இருக்குது, டிபி வந்த மாதிரி. அதுக்கு என்ன பண்ணுறது? கிடைக்கிறது லக்குன்னு வாங்கிக்க வேண்டியதுதான்.
இந்த கரும்பு முக்கியமானது ஒண்ணு விட்டுட்டீங்களே,
என்ன அதை விட்டுட்டேன்?
ஆயிரம் ரூபாய் காசு.
ஆளுக்கு ஐநூறுரூவா கொடு விட்றியே.
வா,
சரி, ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ எனக்கு ஐநூறுரூவா தந்துடுறியா?
உனக்கு ஒரு கும்பிடு, உன்னை சப்ஸ்கிரைப் பண்ற கும்பிடு.
உன் சப்ஸ்கிரை சரி, ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, செல்வாவுக்கு ஐநூறுரூவா கொடு நிஷா அப்படின்னு. நிஷா தந்துடுவா.
வாங்கி ஒரே நக்க நக்கிட்டா முடிஞ்சு போயிடும்
பொங்கல் செலவுக்கு
பொங்கல். உனக்கு என்ன செலவு? எனக்கு வந்து நான் அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், வெல்லம் வாங்கணும், இந்த செலவு வரும். உனக்கு என்ன ஐநூறுரூவாய்க்கு செலவுன்னு நீ சொல்லு. உன் செலவு நிச்சயமா கட்டாயமா அது தேவைன்னா நான் உனக்கு கொடுக்குறேன், சொல்லு.
பொங்கலுக்கு ஃப்ரெண்ட்ஸோட போய் செலிப்ரேஷன் பண்ணுவேன். பொங்கல் செலிப்ரேஷன்.
என்ன ஃப்ரெண்டோட போய் செலிப்ரேஷன்? உனக்கு இங்கே எத்தனை ஃப்ரெண்ட் இருக்காங்க?
எனக்கு யாரும் இல்லையே,
அப்புறம் என்ன ஃப்ரெண்டோட போய் செலிப்ரேஷன்?
ஃப்ரெண்டு பிடிச்சிக்க வேண்டியதான் இனிமேல்.
நல்லா பிடிப்ப.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் வாங்கிட்டீங்களான்னு கமெ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஷா கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் கிடச்சிருச்சு கடைசியாக.
நேற்று எனக்கு முயற்சின்னு போட்டிருந்துச்சு, அதான் முயற்சி பண்ண கிடச்சிருச்சு.
ஓடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாடு மேய ஆரம்பிச்சிருச்சு, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. ஓகே, பாய் பாய் சொல்கிறேன்.